ராகவ லாரன்ஸ் சார் வணக்கம். இது பொன்னியனந்தல் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி தாலுகா பொன்னியனந்தல் கிராமம், அங்கேருந்து பேசுகிறேன். அந்த பாப்பாவுக்கு வந்து அம்மாவும் கிடையாது, அப்பாவும் கிடையாது. அனாதையாக நின்றுக்கிட்டு இருக்கு. இவங்க அம்மா இறந்து இப்போ ஒரு 4 ஆண்டு காலமாச்சு. உடல்நிலை சரியில்லாமல் இறந்துட்டாங்க. அதனால் இந்த பாப்பாவுக்கு வந்து ஒரு கல்வி உதவி, நல்லா படிக்கிறதுக்கு ஒரு நல்ல இது வேணும். அது உங்களால் முடிஞ்சால் உதவி செய்யுங்க சார். நீங்கள் எத்தனையோ பேர் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறீங்க. இந்த பாப்பா வந்து அவங்க அப்பாவோட கூட பிறந்த அவங்க பெரியப்பாட்ட தான் இங்கே இப்போ இருக்குது. அவங்க பெரியப்பாவே வந்து டெய்லியும் டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அவர் உட்காந்துருக்கிற பாருங்க சேர்ல. அப்போ டெய்லியும் டயாலிசிஸ் பண்ணிக்கிட்டு அன்றாட கஷ்டப்பட்டு இருக்காரு. இது பெரியம்மா இது அரவணையில் தான் வந்து இந்த பாப்பா இருந்துக்கிட்டு இருக்கு. இந்த பாப்பாவுக்கு வந்து ஒரு நல்ல வழி வேணும். எத்தனையோ பிள்ளைகள் எடுத்து தத்தெடுத்து வளர்க்குறீங்க சார். அதே மாதிரி இந்த பிள்ளையும் உங்களுடைய அரவணையில் நீங்கள் தத்தெடுத்து வளர்க்கணும். அதே மாதிரி நல்லா கல்வி உதவி பண்ணணும். அந்த பிள்ளைக்கு வந்து ஒரு நல்ல ஆய்வு பண்ணி நல்லா முடிவெடுங்க சார். வாழ்த்துக்கள். உதவி கேட்குறேன். இந்த பிள்ளைக்கு வந்து எல்லாம் அனாதையாக நின்றுக்கிட்டு இருக்கு. ஆமாம், உங்களாலே வந்து இது பண்ண முடியல. அதனால் இந்த பிள்ளை இப்போ தான் பார்த்துக்க தற்செயல் பார்த்துக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து அப்பப்போ நாங்கள் சிறு சின்ன சின்ன இதெல்லாம் நாங்கள் வந்து கொடுத்து உதவிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ எங்களால் இது முடியல. அதனால் வந்து இந்த பாப்பா வந்து நீங்கள் தான் வந்து ஒரு நல்ல வழி பண்ணணும். நல்லா படித்து ஒரு அதிகாரி ஆக்கி விடணும். அதனால தயவுசெய்து கெஞ்சி கேட்டுக்கிறேன் சார். ராகவ லாரன்ஸ் சார், நீங்கள் தான் அதுக்கு உதவி பண்ணணும்.